தன்னுடைய நலன் சரி, வெற்றி நடை போடுகிற தமிழகம் எடப்பாடியினுடைய ஆட்சி தான் அடுத்து தாராளமாக வரட்டும் சார், ஜனநாயக நாடு இது. எடப்பாடி மீண்டும் வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கெல்லாம் சட்டத்தில் இடம் கிடையாது. ஆனால் அப்படி வர்றதை யதார்த்தமாக அரசியல் களத்தில் என்ன நடக்குதுன்னு பார்க்கணும். வெறும் வன்னியர்கள் இருக்கிற சரி, வன்னியர்கள் இருக்கிற இடத்துல திமுக ஜெயிக்காதா? ஒட்டுமொத்தமாக அப்படியே கொண்டாந்து எல்லாம் பாமக AIADMK மட்டும் தான் போட போறாங்கன்னா வன்னியர்கள் திமுகலையும் தானே இருக்கிறாங்க சார், அவங்க மாறி ஓட்டு போட போறாங்களா? இல்லை. ஸோ இந்த யதார்த்தங்களை எல்லாம் புறக்கணிச்சிட்டு ரெண்டாவது பலவீனத்தையும் அவர் உருவாக்கிட்டார், இடஒதுக்கீடு விஷயத்தை. மூணாவது ஆளுமை, ஆளுமைன்னு எல்லாரும் சொல்றோம்ல எடப்பாடியை பத்தி. திமுக எப்படி கூட்டணியை கட்டமைச்சது? அங்கே ஆயிரம் வருத்தங்கள், கண்ணீர், கஷ்டம், கோபம் எல்லாமே இருந்துச்சு, புறக்கணிப்பு கூட இருந்தது, பேச்சுவார்த்தை கூட வர எல்லாத்தையும் சரிப்படுத்தி ஒரு அணியை அமைச்சாரா இல்லையா? அதை அப்படியே AIADMK கொண்டு வாங்க. சரத்குமார் வெளியே போனார், கருணாஸ் போனார், தமிமுன் அன்சாரி போனார், தனியார், இதெல்லாம் பெரிய இயக்கங்களா அப்படின்னு கேட்கலாம். உங்களிடம் இருந்தவர்களை நீங்க இழக்கிறீங்க. அது அரை பெர்சன்டா குவார்டரா அப்படின்லாம் விட்டுடுங்க. உங்களை நம்பி இருந்து உங்கள் அணியில் இடம்பெற்று ஜெயித்த எம்எல்ஏக்கள், இடம்பெற்றிருந்த கட்சிகள் ஒன்றா வெளியே போறாங்க. ஏசி சண்முகம் போறார். மூணு பிரதான இயக்கங்கள்ல ரெண்டு பேரை தான் தக்க வச்சிருக்கீங்க. அதுக்கு இடஒதுக்கீடுன்னு ஒன்று கொடுத்து மற்ற சமூகத்துங்களை பலி கொடுத்து நீங்க அதை பாமகவை தக்க வச்சீங்க. நீங்க வியாக்கியானம் பேசுறதுக்கு பேர் ஆளுமை இல்லை. இந்த அணியவே கட்டமைக்க முடியாது, எப்படி ஆட்சி அமைப்பாங்கன்ற அந்த சோர்வு கலந்த மனப்பான்மை இன்னைக்கு AIADMK தொண்டர்கள் மத்தியில் இருக்கும்.